வணக்கம் நண்பர்களே, ஆஸ்ட்ரோ ஆதிரன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்று மகிழ்வதில் நான் ராஜேஷ் தியாகராஜன். இன்றைக்கி நம்ம பதிவில் மீனம் ராசிக்காரர்களுக்கான ஆனி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த ஆனி மாதம் அப்படின்றது வேற ஒன்றும் இல்லைங்க, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்து அதிபதியான சூரியன் உங்கள் ராசிக்கு நாலாம் இடமான மிதுன ராசியில் பயணிக்கக்கூடிய காலம்தான் இந்த ஆனி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை மலையாளத்தில் சூரியன் மிதுன ராசியில் பயணிக்கக்கூடிய காலம் அப்படின்றனால இதை மிதுன மாதம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இந்த மிதுன மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. அதாவது ஒவ்வொரு மாத ராசி பலன் பதிவின் போதும் பதிவுடைய கடைசியில் சில குறிப்பிட்ட தேதிகளை தேர்ந்தெடுத்து சொல்லிக்கிட்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ அந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதத்தில் பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ பொதுவாக எந்த ஒரு ராசி பலன் சேனல்லையும் உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள் அப்படின்ற வார்த்தையை சொல்ல மாட்டாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், நான் சொல்லக்கூடிய இந்த குறிப்பிட்ட தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை நம்ம சேனலில் தெரிவிங்க. பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வரீங்க, நம்ம சேனலுக்கு அறிமுக நபர்களாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசி அதிபதி குரு உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல ஆட்சி பெற்ற புதனோடையும் சூரியனோடையும் சேர்க்கை பெற்று இருக்கக்கூடிய காரணத்தினால ரொம்ப நாளாக வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் அதற்கு ஏற்ற ஒரு காலம் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு வகையிலான ஒரு வீடு, ஒரு சொத்துக்கள் அமையறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இந்த மாதம் சிறப்பாக இருக்குது. இப்படி ஒரு வீடு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இப்படி ஒரு இடம் கிடைக்கணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் உங்கள் எதிர்பார்ப்பை நிறைவு செய்யக்கூடிய ஒரு வீடு, இடம் அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் வண்டி வாகனங்கள் வாங்குகிறேன் அப்படின்றவங்களுக்கு ஸோ புதிய வண்டி வாகனங்கள் அப்படின்றது தாராளமாக வாங்கலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல நாலாம் இடத்ததிபதி ஆட்சி பெற்று இருக்கிறதும் குரு சூரியனோட சேர்க்கை பெற்று இருக்கக்கூடிய காரணத்தினால நீங்கள் புது வண்டி வாகனம் வாங்குறீங்கன்னா சூப்பரான ஒரு வண்டி வாகனம் உங்களுக்கு நிச்சயமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் ஒரு பழைய வண்டி வாகனம் வாங்குகிறேன் அப்படின்னா பிரச்சனைக்குரிய செலவு வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சிக்கலை தரக்கூடிய ஒரு வண்டி வாகனம் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வாகனத்துக்கு காரகிரகமான செவ்வாய் கேதுவோட சேர்க்கை பெற்று உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய காரணத்தினால பிரச்சனைக்குரிய ஒரு வண்டி வாகனம் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ புது வண்டியாக வாங்குங்க, பழைய வண்டி வாகனங்களை இந்த மாதத்தில் வாங்குறத கொஞ்சம் தவிர்த்துங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியத்திற்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு அதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் குடும்பஸ்தானத்தில் களத்திரக்கார கிரகமான சுக்கிரன் இருக்கிறதும் சரி, அதே மாதிரி ஏழாம் இடத்த அதிபதி நாலாம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய காரணத்தினால சரி, ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சுமாரான பலன்கள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் சப்போர்ட்டாக இருக்கும் பட்சத்தில் ஸோ அதற்கான வாய்ப்புகள் ஏற்படலாம். உங்கள் தனிப்பட்ட ஜாதகமும் சப்போர்ட் பண்ணலை அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது கொஞ்சம் குறைவு தான் அப்படின்னு சொல்லலாம். திருமணத்துக்கும் சரி, குழந்தை பாக்கியத்துக்கும் சரி. அதே நேரத்தில் ஆல்ரெடி குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் குடும்பஸ்தானத்தில் களத்திரக்காரகமான சுக்கிரன் இருக்கிறதுனாலையும் உங்கள் ஏழாம் இடத்ததிபதி நாலாம் இடத்துல குருவோட சூரியனோட சேர்க்கை பெற்று இருக்கக்கூடிய காரணத்தினாலும் உங்களுக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது சிறப்பாக இருக்கும். அதுலேயும் பொருளாதார விஷயங்களில் ஒருத்தருக்கு ஒருத்தரை டிஸ்கஸ் பண்ணி எந்த ஒரு செலவுகளை செய்யலாம், எந்த ஒரு செலவுகளை தவிர்க்கலாம் அப்படின்னு திட்டமிட்டு குடும்பத்தை செயல்படுத்துவீங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி பிள்ளைகளுக்கும் திட்டம் வகுப்பீங்க. அவங்களுக்கு என்னென்னலாம் செஞ்சு கொடுக்கணும், என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்ற திட்டம் தீட்டி இந்த மாதத்தில் செயல்படுவீங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த திட்டம் வகுக்கணும் அப்படின்றது இந்த நாலாம் இடம் தான். ஸோ பிளான் பண்ணி செய்வீங்க அப்படின்னே சொல்லலாம். அதுதான் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்பு, தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்த அதிபதி குரு உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துல ஆட்சி பெற்ற புதனோடையும் சூரியனோடையும் சேர்க்கை பெற்று உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய காரணத்தினால ஸோ இந்த மாதம் உங்களுடைய தொழில் அப்படின்றது ரொம்பவே சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, தொழிலுக்கு தேவையான மூலப்பொருட்கள் வாங்குறது, முதலீடு செய்கிறது, ஸோ கடையை ஒரு விரிவாக்கம் பண்ணுறேன், எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன் அப்படின்ற எந்த ஒரு நடவடிக்கைகளுக்கும் இந்த மாதம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ தொழிலோட எதிர்கால முன்னேற்றத்திற்கு ஏற்ற நடவடிக்கைகளை இந்த மாதத்தில் நீங்கள் எடுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லலாம். படித்து முடிச்சுட்டு வேலை வாய்ப்புக்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு இளைஞர்களாக இருக்கீங்க அப்படின்னாலும் நிச்சயமாக உங்கள் தேடிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலை வாய்ப்பு அப்படின்றது நிச்சயமாக அமையும்னு சொல்லலாம். ஏன்னா பத்தாம் இடத்துல அதிபதியான குரு உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல ஆட்சி பெற்ற புதனோட சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால நீங்கள் எந்த ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணினீங்க அப்படின்னாலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை ஃபுல் எஃபெக்டை வெளிப்படுத்துவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் எதிர்பார்த்த ஒரு வேலை வாய்ப்பை நிச்சயமாக அடைவீங்க. அதே மாதிரி கவர்மெண்ட்டு வேலைக்கும் எதிர்பார்த்து காத்துட்றீங்க அப்படின்னாலும் இந்த மாதத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற வேலைக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அரசாங்க ரீதியான வேலை வாய்ப்புகளுக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதான் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க இருப்பீங்க, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இருப்பீங்க, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இருப்பீங்க. ஸோ இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தொழில் ரீதியான ஒரு முன்னேற்றங்களை சந்திப்பீங்க. அதே மாதிரி சொத்துக்கள் வாங்குவதற்கும் ஒரு முயற்சிகள் எடுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு வரப்போ ஒரு விரயத்திற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை சுப விரயமாகவும் இல்லை வீண் விரயமாக மாற்றுறது அது உங்கள் கையில் தான் இருக்குது. இல்லை அப்படின்னா ஒரு வித மருத்துவ செலவுகளுக்கு குடும்பத்தில் அப்படின்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக ரேவதி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சுபகாரியம், ஒரு சுப செலவுகளுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வீடு வாங்குறதா இருக்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்குவதாக இருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு விதமான சுப செலவுகளுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக சில குறிப்பிட்ட தேதிகளை சொல்கிறேன். அதாவது ஜனவரி மாதம் பத்து பதினோராம் தேதிகளில் பிறந்திருக்கவங்க, மார்ச் மாதம் பத்து பதினோராம் தேதிகளில் பிறந்தவங்க, மே மாதம் பத்து பதினோராம் தேதிகளில் பிறந்தவங்க, ஜூலை மாதம் பன்னிரெண்டு பதிமூணு தேதிகளில் பிறந்தவங்க, செப்டம்பர் மாதம் பதிமூணு பதினாலு தேதிகளில் பிறந்தவங்க, நவம்பர் மாதம் பன்னிரெண்டு பதிமூணு. ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. ஸோ ஒரு பணம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை மனம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம், உங்கள் முன்கோபத்தினால ஒரு பிடிவாதத்தினால வந்த பிரச்சனைகளாக இருக்கலாம். ஸோ வண்டி வாகனங்களில் ஏற்பட்ட ஒரு விபத்தால் இருக்கலாம், ஒரு அறுவை சிகிச்சையினால் ஏற்பட்டதாக இருக்கலாம். ஸோ எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு நிதானமோடையும் செயல்படுங்க. ஸோ கோபம் பிடிவாதத்தை குறைச்சிக்கோங்க. ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்து இந்த மாதத்தில் நீங்கள் பிரச்சனைகளை சந்திச்சிங்களா இல்லையா அப்படின்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. ஸோ நன்றி நண்பர்களே. இது வரைக்கும் மீனம் ராசிக்காரர்களுக்கான ஆனி மாத ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ராஜேஷ் தியாகராஜன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.